இந்த அக்ஷய திருதியையில உங்க லலிதாவோட வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி. மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க.
அன்புமணிக்கு இது பிடிக்காம அன்புமணி அவர்கள் வந்து கோவத்தை பேசுறாரு. ராமதாஸ் அவர்கள்ட்ட பேசிட்டு இருக்கும்போது அந்த வாக்குவாதத்துல அவர் சொல்றாரு, இதே மாதிரியே போயிட்டு இருந்துச்சுன்னா உன்னை கொன்னுடுவேன்ட்டு. கேள்வி கேட்கறவங்க கேள்வி கேட்கறாங்க, கேள்வி கேட்கறீங்களே நீங்க இந்த மாதிரி கேட்கறீங்க, நீங்க ஏன் கேட்கறீங்க, மக்கள் ஏன் கேட்கலன்றீங்க. யாராவது ஒருத்தர் ஸ்டார்ட் பண்ணாதான் பின்னாடி ஃபாலோ பண்ணுவாங்க.
இல்ல, நீங்களும் எவ்வளவு நாளா அதை கேட்டுட்டு இருக்கீங்க. அப்போ உங்களுக்கு என்ன அஜெண்டா இருக்கு?
பதில் பதில் மிஸ்டர் அன்புமணியோ இல்ல மிஸ்டர் ராமதாஸ் அவர்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து சம்பாரிச்சு உருவாக்கின அறக்கட்டளை கிடையாது. இல்ல கட்சியில இருக்க அத்தனை பேர், ராமதாஸ் அவர்கள் அதுக்கு அந்த ட்ரஸ்ட்டுக்கு எதிரும் கொடுத்துருக்கு பத்தாயிரம் ரூபாய், அன்புமணி அவர்கள் பத்து பைசா கொடுக்கல. ஏன் மக்கள் கொடுத்துருக்காங்க காசு, ஏன் மக்களுக்காக அப்ப யார் கேள்வி கேட்பாங்க? காடுவெட்டியார் அவர்கள் இல்லாம பாமக கிடையாது. காடுவெட்டியார் அவர்கள் தான் பாமக, பாமக தான் காடுவெட்டியார் அவர்கள்னு வச்சுங்களேன். அவங்கள அவங்களோட பேரை சொன்னாதான் உங்களுக்கு கூட்டம் வரும். நீங்க கேக்குறீங்களா ராமதாஸ் அவர்களுக்கு கூட்டம் இல்லையா, அவருக்கு பலம் இல்லையா, அன்புமணி அவர்களுக்கு பலம் இல்லையா? இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இப்போ நடுராத்திரில போய் ஏதோ ஒரு களவாணித்தனம் பண்ற மாதிரி ஓவர் நைட்ல பேர் மாத்தின விஷயம் அது. இருபதாயிரம் கோடி சொத்து அதுல இருக்கு. நீங்க ஒரு ரூபாய் டாக்டரா தான் இருந்தீங்க ராமதாஸ் அவர்கள், அன்புமணி அவர்கள் பிராக்டிஸ்கே போகல. ஒரு ரூபாய் டாக்டருக்கு இருபதாயிரம் கோடி சொத்து வந்துச்சு, அவர் சம்பாரிச்ச சொத்தா?
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். ராமதாஸ் ஐயா அவர்கள், அன்புமணி அவர்கள், இவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய அந்த உரசல் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. ஆக இந்த உரசலுக்கு காரணம் என்ன, தைலாபுரத்தில் நடப்பது என்ன, இந்த உரசல்ல குளிர் காய்வது யார் போன்ற பல கேள்விகள் இருக்கிறது. காடுவெட்டி மனோஜ் அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம், நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கும்.
ஆஹ் ராமதாஸ் ஐயா அவர்கள் உயிருக்கு ஆபத்து அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. எதுக்கு இந்த பீதியெல்லாம் கிளப்பணும்?
இல்ல பீதியை கலப்பணும்னு இல்லை, அன்னைக்கு நடந்த சம்பவம் அதை நான் வெளிப்படுத்தினேன். அந்த மாதிரி அடுத்து இது வரைக்கும் ராமதாஸ் ஐயா வந்து விடிய காத்தால ஆறு ஏழு மணிக்கு எந்த பிரஸ் மீட்டும் இத்தனையா அவரோட அரசியல் ஆண்ட காலத்துல எங்கேயுமே கூட்டினதில்லை. அதுக்கு முன்னாடி நாள் நடந்த சம்பவத்துக்கான வெளிப்பாடு தான் அது. ஏன்னா அதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள் முன்னாடி அவரோட பேரன், அதாவது இளைஞரணி தலைவர்னு முன் அதுக்கு முன்னாடி நடந்த பொதுக்குழுவில் அறிவிச்சிருந்தார் ஐயா ராமதாஸ் அவர்கள். அதை அன்புமணி அவர்கள் ஸ்டேஜ்ல எதிர்த்தார். அவர் எதுக்கு இளைஞரணி தலைவராக போடணும், கட்சிக்கு வந்து சில நாட்கள் தான் ஆகுது, அவருக்கு என்ன தெரியும், எதுவும் தெரியாது அப்படின்ட்டு. அங்கேலேருந்து ஆரம்பிச்ச ரிஃப்ட் தான் அது. எதுக்காக முகுந்தன் உள்ளே கொண்டு வரணும்னு அன்புமணி அவர்களுக்கு ஒரு கேள்வி, ராமதாஸ் அவர்களுக்கு வந்து முகுந்தன் கொண்டு வந்தாகணுன்றது ஒரு, அவர் அதில் ஸ்ட்ராங்காக இருக்கார். அவரோட டிசிஷன் அன்னையிலேருந்து இது வரைக்கும் மாற்றலை. அந்த பிரச்சனை எங்கே தொடருதுன்னா அதுக்கப்புறம் இந்த இவர் அறி அறிக்கை விடுறாருல ராமதாஸ் அவர்கள், அறிக்கை விடுறதுக்கு ரெண்டு மூணு நாள் முன்னாடி தான் ஒரு சில கூட்டங்களுக்கு நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் முகுந்தன் அவர் போய் போயிட்டு வந்துட்டு இருக்காரு.
விழுப்புரம் மாவட்டத்துல செஞ்சி, திருவண்ணாமலை மாவட்டம், இந்த திண்டிவனம் இந்த சைடு எல்லாமே போயிட்டு மக்களை சந்திச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. அன்புமணிக்கு இது பிடிக்காம அன்புமணி அவர்கள் வந்து கோவத்துல பேசுறாரு. ராமதாஸ் அவர்கள்ட்ட பேசிட்டு இருக்கும்போது அந்த வாக்குவாதத்துல அவர் சொல்றாரு, இதே மாதிரியே போயிட்டு இருந்துச்சுன்னா உன்னை கொன்னுடுவேன்ட்டு. அதுக்கு அடுத்த நாள் காலையில இவர் சரி இப்படியே விட்டா கட்சி இருக்காது, கட்சியவே அழிச்சிடுவாரு. அன்புமணி அவர்கள் வந்து இத்தனை ஆண்டு காலமா கட்சியை வந்து எந்த விதத்துலையுமே முன்னேற்ற பாதை கொண்டு போகல. அன்புமணி அவர்கள் வரதுக்கு முன்னாடி கட்சியில நிறைய எம்எல்ஏஸ் இருந்தாங்க, மினிஸ்டர்ஸ் இருந்தாங்க. அன்புமணி அவர்கள் வந்ததுக்கப்புறம் அவர் ஒருத்தர் மினிஸ்டர் இருந்தார். அதுக்கப்புறம் எந்த மினிஸ்டரையும் வரல. அவருக்கு ராஜ்யசபா சீட் கொடுத்தாங்க, கட்சி தலைவராக மாற்றினாங்க, இளைஞரணி தலைவராக இருந்தார். இப்படியே போயிட்டே இருந்தது. க அவரு அவரோட வளர்ச்சி இருக்குது, ஆனால் கட்சியோட வளர்ச்சியும் என் மக்களோட வளர்ச்சியோ இல்லை. எல்லா இடத்துலையும் சீரழிஞ்சு போயிட்டு இருக்க நிலைமையில தான் இருக்கு. அதுக்காக ராமதாஸ் அவர்கள் வந்து அடுத்த நாள் காலையில இந்த அறிக்கை விட்டார். இந்த பிரச்சனை இவர் கொலை மிரட்டல் விடுத்ததுனால அதை நான் சொன்னாங்க.
இல்ல, அது எப்படி உங்களுக்கு தெரிஞ்சுது கொலை மிரட்டல்?
என்கிட்ட ஐயாவே சொல்லியிருக்கலாம் இந்த பிரச்சனையை. அங்க கூட இருக்கவங்க தைலாபுரம் தோட்டத்துல கூட இருந்தவங்க சொன்னாங்க, இந்த மாதிரியான பிரச்சனை போகுது, இதை பத்தி ஏதாவது சொல்லுங்க அப்படின்னாங்க. அதனாலதான் நானும் அன்னைக்கு அன்னைக்கு வந்து நான் சென்னையில இல்லை. ஆக்சுவலாக சொல்லணும்னா நான் அவுட் ஆஃப் ஸ்டேஷன்ல இருந்தேன். நான் லைவ்ல வந்து இதுக்கு நான் லைவ் பேட்டி நானும் கொடுத்தது. அன்னைக்கு வந்து லைவ்ல இந்த பிரச்சனை இவ்வளவு சீரியஸா இருக்கு. ஏன்னா அன்புமணி அவர்களை பத்தி கட்சியில இருக்க எல்லாருக்குமே தெரியும், அவர் கூட நெருக்கமா பழகுறவங்களுக்கும் தெரியும், அவர் மேல வெறுப்புல இருக்கவங்களுக்கும் தெரியும், அவர் எவ்வளவு எக்ஸ்ட்ரீமான ஆக்ஷன்ஸ் எடுப்பாரு, அவர்னால பாதிக்கப்பட்டவங்க கட்சியில எவ்வளவு பேர் இருக்காங்க, அவர்னால வாழ்க்கையே இழந்தவங்க எவ்வளவு பேர் இருக்காங்க. அந்த விதத்துல நான் சொன்னேன், இவர் இன்னைய வரைக்கும் இந்த அவரோட அவர் பிற பிறப்புல இருந்துன்னு வச்சுங்களேன், அவர் பிறந்ததுலேருந்து இது வரைக்கும் இந்த மாதிரியான ஒரு அவமானத்தை அவர் லைஃப் டைம்ல சந்திச்சது கிடையாது. ஒரு பொது வெளியில வந்து பெத்த பெத்த அப்பாவும் ராமதாஸ் அவர்கள் தான், கட்சி தலைவர் அவர் தான், கட்சி நிறுவனர், கட்சி தலைவர்னு வச்சுங்களேன். அவர் வந்து நீ கட்சி தலைவரே கிடையாது, உங்களுக்கு ஒண்ணுமே இல்லை, உங்களுக்கு தகுதியே இல்லை கட்சியை நடத்துறதுக்குன்னு சொல்லி நிராகரிச்சது தானே அது. கட்சி தலைவர் இதுக்கப்புறம் அன்புமணி அவர்கள் கிடையாது, அவர் வந்து செயல் தலைவர் தான், நான் தான் கட்சி தலைவர் அப்படின்னு சொன்னதுக்கான அர்த்தம் அதுதான். லிட்டரலா you not capable of being a leader, so I'm removing என்ன. அந்த மாதிரியான ஒரு அவமானத்தை இது வரைக்கும் அன்புமணி அவர்கள் சந்திச்சது கிடையாது. அதுக்கு அவர் எப்படி வேணாலும் ரியாக்ட் பண்ணுவார். அவர் கொலை மிரட்டலோட இன்னி வரைக்கும் நின்றுருக்க, அவர் அந்த ஆக்ஷன் கூட எடுக்கிறதுக்கு தயக்கப்பட மாட்டாருன்ற நான்.
இல்ல, அது அப்பா மகன் இந்த உறவுன்னு ஒண்ணு இருக்குல்ல.
ம்
நீங்க சொன்னீங்க பொதுக்குழுவிலேயே இந்த உரசல் வந்தது, அதற்கு பிறகு அவங்க போய் ஐயா அவர்களை அன்புமணி சந்திச்சாரு, அதற்கு பிறகு சமாதானம் அப்படிங்கிற மாதிரி தானே இருந்தது.
ம்
அப்போ முகுந்தனுடைய
இல்லை, இளைஞர் தலைவர் யாருன்னு நாங்கள் சொல்லவே இல்லையே. ராமதாஸ் அவர்கள் வந்து ஸ்டேஜில் சொல்லிட்டாரு, அன்புமணி அவர்கள் அதை எதிர் எதிர்த்தாரு. ராமதாஸ் அவர்கள் அங்கே கொடுத்த அவரோட குரல் என்னன்னா, நான் தான் கட்சி, நான் உருவாக்குறது தான் கட்சி, இது என்னோட கட்சி, விருப்பப்படுறவங்க இருங்க, இல்லைன்னா வெளில போங்க, முகுந்தன் தான் இளைஞரணி தலைவர் நாங்கள் சொல்லிட்டாரு. அதுக்கு ராமதாஸ் அவர்கள் அன்புமணி அவர்களால் எதுவுமே பேச முடியல. பனையூர்ல ஒரு பங்களா வச்சிருக்கேன், அங்கே ஆஃபீஸ் திறந்திருக்கேன், அங்கே வாங்கன்னு சொல்லிட்டு போனாரு. அந்த ஆஃபீஸும் பெருசாக ஆக்டிவா இல்லை. இவரால் எதுவுமே பண்ண முடியலல்ல ராமதாஸ் அவர்களை எதிர்த்து.
இல்ல சொல்லிட்டு போனதுக்கு அப்புறம் தான் இவர் போய் ராமதாஸ் அவர்களை சந்திச்சது, அன்புமணி அவர்கள் சந்திச்சாங்க ஆனாங்க.
இவர் ஆமா, ராமதாஸ் அவர்களை சந்திச்சு சமாதானம் ஆனாங்க. ம்
அப்புறம் அதுக்கப்புறம் இந்த முகுந்தன் வந்து தொடர்ந்து கட்சிகள்ல நடவடிக்கையில ஈடுபட்டுட்டு தானே இருந்தாரு.
ஆ ஈடு ஈடு ஆ அப்போத்தையும் ஈடுபடல. இப்போ ரீசெண்டாக இந்த ஒரு மூணு நாள் தொடர்ந்து போக ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் திருப்ப அன்புமணி அவர்கள் வெடிக்கிறாரு.
அப்ப அதுக்கும் இதுக்கும் இடைவெளியில முகுந்தனோட ஆக்டிவிட்டிஸ்
முகுந்தன் எதுவும் ஆக்டிவா இல்லை, எதுவுமே இல்லை. அவர் வந்து இவர் அமைதி ஆயிட்டாரு, கொஞ்சம் டைம் போட்டுன்னு வெயிட் பண்ணிருக்கலாம் மேபி. அவரோட ஆக்டிவிட்டிஸ் என்னன்னு தெரியல. ஆனா இந்த மூணு நாள் ஆக்டிவா இருந்தார். ஏன்னா நான் சோசியல் மீடியாஸ்ல பார்த்தேன், அவர் செஞ்சி மாவட்டத்தில் போனது, விழுப்புரம் மாவட்டத்துக்கு போனது, மீட்டிங்ஸ் போனது, கல்யாணத்துக்கு போனதெல்லாம் ஃபோட்டோஸ் வந்துருச்சு. அதுக்கு அடுத்த நாள் இவர் ரியாக்ட் பண்றாரு. அன்புமணி அவர்கள் ஐயா கிட்ட ஃபோன் பண்ணி சண்டை போட்டு பிரச்சனை நடந்ததுக்கப்புறம் காலையிலே இவர் ஒரு அறிக்கை விடுறாரு. அவர் அவ்வளோ இன்டென்ஸா ஒரு விஷயம் நடக்கலைன்னா காலையில ஒரு அறிக்கை இவ்வளோ ஸ்ட்ராங்கா, அதை வந்து அப்பா பிள்ளைக்கான விஷயம்னா அவங்க வீட்லயே டிஸ்கஸ் பண்ணி இதை முடிவு பண்ணி தீர்த்து வந்துருக்கலாம்ல. இது வந்து பொதுவெளி கொண்டு வரணும், அவருக்கு ஒரு ஆபத்து இருக்குன்றதுனால தானே அவர் பொதுவெளியில வந்து அதை தெரிவிக்கிறார். அது ஆபத்துன்னு சொல்லாம எப்படி என்ன வேர்ட்ஸ்ல வேணாம்னு சொல்லல, சாய்ஸ் ஆஃப் வேர்ட்ஸ் மேட்டர்ஸ்ல. அவர் சொன்னது இவர் கட்சி தலைவர் இல்ல, அவர் செயல்ப அவரோட செயல்பாட்டை தடுத்து நிறுத்திட்டாரு.
இல்ல உயிருக்கு ஆபத்து அப்படிங்கிறதுனால நானே தலைவருங்கிற முடிவுக்கு வந்தாரா, அல்லது கட்சியை வழி நடத்துறதுல இனிமே நம்ம ஈடுபடுவோம் முழுமையாங்கிறதுனால வந்தாரா?
ரெண்டுமே ரெண்டுமே அதான் உயிருக்கு ஆபத்துன்ற ஒரு விஷயம் கட்சியை வழி நடத்துறதுக்கு அன்புமணி அவர்கள்கிட்ட போதிய திறமை இல்லை. இன்னொரு விஷயம் என்னன்னா, அன்னைக்கு தான் அமித்ஷா அவர்கள் வர்றாரு. அன்னைக்கு இவங்க வந்து bjp யோட கூட்டணிக்கு தான் அன்புமணி அவர்கள் விருப்பம். ஆரம்பத்துல இருந்தே அவர் அது அதை நோக்கி தான் போயிட்டு இருக்காரு. ஏன்னா ஏதாவது ஒரு விதத்துல நம்ம எலெக்ஷன் இன்னும் தோக்க போறோம்னு தெரியும், தோத்துட்டா ராட்சவாசி கேட்டுக்கலாம்ல, அந்த அந்த ஒரு பார்கெனிங் பவரோட தான் இவங்க கூட்டணியே போறாங்க. அது இன்னொரு விஷயம் என்னன்னா, அன்புமணி அவர்கள் மேல இருக்க ஊழல் வழக்கு ஒண்ணு, அந்த கேஸை வச்சு இவரை மிரட்டி மிரட்டி இவரை கூட்டணி கூப்பிடுறாங்க. ஆஹ் ராமதாஸ் ஐயா வந்து அந்த பார்கெனிங் பவர் அவருக்கு வேணுன்றதுனால நீ கட்சி தலைவர் கிடையாது நான் அன்னைக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டாரு. நான் கட்சி தலைவராக இருந்தால் தான் நான் கட்சியை ரெப்ரசென்ட் பண்ணி போய் அன்னைக்கு ஈவினிங் ஒரு ப்ரெஸ் மீட் வச்சாங்க. ஏடிஎம்கே என்டிஏ கூட்டணியை ஃபைனலைஸ் பண்ணாங்க, கூட்டணியோட விஷயத்தை இனிஷியேட் பண்ணாங்க. அதுல அன்புமணி அவர்களும் போய் கலந்துட்டு இருப்பார்ல. கட்சி தலைவர் யாருன்னு இல்லாம அங்க யாரும் போய் ரெப்ரசென்ட் பண்ண முடியல பாமக. அது ஒரு முக்கியமான விஷயம் அன்னைக்கு அந்த டெசிஷன் எடுத்ததுக்கு. முக்கியமான விஷயம் என்னன்னா சொத்து பிரச்சனை. சொத்து யார் கைக்கு போகுது? ஆல்ரெடி இது வன்னியர் மக்கள்கிட்ட அபகரிச்ச அபகரிச்ச சொத்து. அந்த சொத்துக்கு வந்து ராமதாஸ் அவர்கள் என்ன ஒட்டுமொத்த குடும்பத்துக்கும் பிரிச்சு கொடுக்கணும், அவரை சார்ந்தவங்க எல்லாருக்கும் கொடுக்கணும்னு நினைக்கிறார். அன்புமணி அவர்கள் சொத்தை தனியா அபகரிக்கணும்னு நினைக்கிறார். வன்னியர் கல்வி அறக்கட்டளையில கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடி சொத்து இருக்கு. ஒரு ஒரு வன்னியர் இளைஞரும் சரி, வன்னியர் மக்கள் அத்தனை பேருமே சேர்த்து கொடுத்த சொத்து தான் அது. அன்னைக்கு மாவீரன் காடுவெட்டியார் அவர்கள் வந்து கிராம கிராமமா போய் எனக்கு ஒரு பிடி மண்ணும் ஒரு செங்கலும் கொடுங்க, நான் வந்து கல்வி அறக்கட்டளை கட்டுறேன், அதுல வந்து இலவசமா நம்ம மக்கள் படிக்கலாம்னு சொல்லி தான் உருவாக்குனாங்க. அந்த கல்வி அறக்கட்டளையில ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் அவர் உயிரோடு இருக்க வரைக்கும் இலவசமாக தான் கல்வி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் இன்னி அதுக்கப்புறம் சரஸ்வதி கல்வி அறக்கட்டளைன்னு பேர் மாத்தினாங்க. இப்போ ரீசெண்டா twenty twenty five not wrong year தெரியல, ராமதாஸ் கல்வி அறக்கட்டளைன்னு ராமதாஸ் அறக்கட்டளைன்னு பேர் மாத்திட்டாங்க. வன்னியர் சங்க வன்னியர் கல்வி அறக்கட்டளைன்னு ராமதாஸ் கல்வி அறக்கட்டளைன்னு பேர் மாறிடுச்சு. யாரை கேட்டு பேர் மாத்துறீங்க? எந்த இப்போ அன்னைக்கு வந்து அன்புமணி அவர்கள் ஒரு அறிக்கை விடுறாரு, பொதுக்குழு கூட்டி தான் என்ன தலைவராக வச்சாங்கன்னு. பொதுக்குழு கூட்டியில நீங்க கல்வி அறக்கட்டளை பேரையும் மாத்தணும். நீங்க தனிப்பட்ட சொத்து இல்லை, உங்க உங்களோட சொத்து கிடையாது, உங்க பரம்பரை சொத்து.
இல்ல அது கட்சி சார்ந்து இல்ல, அது ஒரு ட்ரஸ்ட் சொத்து தானே, அதுக்கும் பொதுக்குழுவுக்கும் சம்பந்தம் இருக்கா?
ஏ இல்ல கட்சி சார்ந்து இல்ல, கட்சியோட ட்ரஸ்ட் தானே அது. இவங்க தனியா மிஸ்டர் அன்புமணியோ இல்ல மிஸ்டர் ராமதாஸ் அவர்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து சம்பாரிச்சு உருவாக்கின அறக்கட்டளை கிடையாது. இல்ல கட்சியில இருக்க அத்தனை ராமதாஸ் அவர்கள் அதுக்கு அந்த ட்ரஸ்ட்டுக்கு எதிரும் கொடுத்துருக்கு பத்தாயிரம் ரூபாய், அன்புமணி அவர்கள் பத்து பைசா கொடுக்கல. ஏன் மக்கள் கொடுத்துருக்காங்க காசு, ஏன் மக்களுக்காக அப்ப யார் கேள்வி கேட்பா? கட்சி கட்சி இல்லாம இவங்க அந்த ட்ரஸ்ட் உருவாக்கிட்டாங்களா? இவங்க கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, வன்னியர் சங்கம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி, எண்பத்தி ஏழு போராட்டத்துக்கு முன்னாடி அந்த ட்ரஸ்ட் ஆரம்பிச்சாங்களா? ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் அந்த ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறாங்க. எண்பத்தி ஏழுல போராட்டம், எண்பத்தி ஒன்பதுல வந்து இடஒதுக்கீடு கிடைக்குது. அதுக்கப்புறம் தொண்ணூறுல தான் இவங்க கட்சி ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டாயிரத்துக்கு அப்புறம் இவங்க இந்த ட்ரஸ்ட் ஆரம்பிக்கிறாங்க. எல்லாம் கட்சியை சார்ந்து வந்தது, என் மக்களை சார்ந்து வந்தது. இவங்களோட தனிப்பட்ட உரிமை கிடையாது இல்லை, அது இவங்களோட தனிப்பட்ட ப்ராப்பர்ட்டி கிடையாது, மக்களோட. அதுல வந்து பைலா இருக்குல்ல, நீங்க வந்து ஆக்சுவலா பொது சொத்து நல வாரியத்துக்குள்ள போயிடக்கூடாதுன்றதான் இவர் பேர் மாத்துறாரு. பொது சொத்து நல வாரியத்துல ஃபர்ஸ்ட் பாயிண்ட் என்னன்னா, one or more Vanniyar people சேர்ந்து ஆரம்பிக்கிற எந்த ட்ரஸ்டா இருந்தாலும் பொது சொத்து நல வாரியத்துக்குள்ள வரணுன்றது. அப்படி இருக்க அத்தனை வன்னியர் மக்களும் சேர்ந்து உருவாக்கணும் ஒரு ட்ரஸ்ட்டை நீங்க உங்க பேருக்கு மாத்திக்கிட்டீங்கன்னா ஏதாவது ஒரு கமிட்டி போட்டு தானே நீங்க பேர் மாத்தணும். இப்போ நடுராத்திரில போய் ஏதோ ஒரு களவாணித்தனம் பண்ற மாதிரி ஓவர் நைட்ல பேர் மாத்தின விஷயம் அது. காலையிலயோ டே டைம்ல போயிட்டு ஒரு ப்ரெஸ் மீட் மாதிரி வச்சு நாங்க இந்த பேரை மாத்துறோம் அப்படிலாம் மாத்தல, ஓவர் நைட்ல மாட்டினாரு. இருபதாயிரம் கோடி சொத்து அதுல இருக்கு. நீங்க ஒரு ரூபாய் டாக்டரா தான் இருந்தீங்க ராமதாஸ் அவர்கள், அன்புமணி அவர்கள் பிராக்டிஸ்கே போகல. ஒரு ரூபாய் டாக்டருக்கு இருபதாயிரம் கோடி சொத்து வந்துச்சு, அவர் சம்பாரிச்ச சொத்தா? இந்த சொத்தை மாத்தி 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 இவங்க அபகரிச்ச இந்த சொத்தை இவங்க குடும்பத்துக்குள்ள பிரிச்சுக்கிறதுக்கு வர சண்டை தான் இந்த அப்பா பிள்ளைக்கு இருக்க சண்டை. பேரனுக்கு சீட் இளைஞரணி தலைவர் போஸ்டிங் கொடுக்கும்போது அன்புமணி அவர்கள் கேள்வி கேட்கிறாரு, குடும்பத்துல இருந்து இன்னொருத்தர் எதுக்குன்னு. அப்போ உங்க மனைவிக்கு ராஜ லோக்சபா எலெக்ஷன்ஸ் நடந்தப்ப எம்பி சீட் கொடுத்தீங்க தருமபுரியில, அப்ப ஏன் இந்த கேள்வி அன்புமணி அவர்கள் கேட்கல? அப்ப ஒட்டுமொத்த சொத்தும் ஒட்டுமொத்த கட்சியும் நீங்க குடும்பத்துக்குள்ளேயே நடத்தணும்னா எதுக்கு இந்த வன்னியர் மக்களை ஏமாத்திக்கிட்டே இருக்கீங்க? இந்த இருபத்தஞ்சு தியாகிகள்ல இந்த யாருமே ஒருத்தர் கூட எலிஜிபிள் கேண்டிடேட் இல்லை. ராமதாஸ் அவர்களை பார்த்து நான் கேட்கிற கேள்வி என்னன்னா, இளைஞரணி தலைவருக்கு இருபத்தஞ்சு குடும்பத்துல இருந்து யாருமே இல்லையா? அவங்களோட எலிஜிபிள் கேண்டிடேட் நீங்களே கிடையாது. ஏன்னா இருபத்தஞ்சு பேர் உயிர் விட்டதுனால தான் இன்னைக்கு எம்பிசி ரிசர்வேஷன் கிடைச்சது, அதனாலதான் வந்து நூத்தி எட்டு சாதி பயனடைஞ்சது, அதனாலதான் இன்னைக்கு மக்கள் வந்து ஓரளவுக்காவது படிச்சு மேல முன்னேற்றி வந்திருக்காங்க. அந்த குடும்பத்துல இருந்து யாரையும் ஒருத்தர் நீங்க அங்கேயே இருக்க தயாரா இல்லை. உங்க பையனுக்கு நீங்க இளைஞரணி தலைவர் கொடுப்பீங்க, தலைவர் கொடுப்பீங்க, ராஜ்யசபா சீட் கொடுப்பீங்க, ஹெல்த் மினிஸ்டர் கொடுப்பீங்க, உங்க மருமகளுக்கு வந்து எம்பி சீட் கொடுப்பீங்க, உங்க பேரனை இளைஞரணி தலைவர் ஆக்குவீங்க, சம்பந்திங்களை வந்து கட்சிக்குள்ள வச்சுப்பீங்க, அவங்களுக்கு வந்து மினிஸ்ட்ரி கொடுப்பீங்க, எம்பி சீட்ஸ் கொடுப்பீங்க. அப்ப அந்த மக்க உழைச்ச மக்களுக்கு என்ன கொடுத்துருக்கீங்க? நீங்க சண்டை போட்டுக்கிட்டது சொத்துக்காக.
ஆனா ஒரு நிமிஷம், நீங்க சொன்னீங்க இல்லையா, இரவோட இரவாக அந்த பெயர்லாம் மாத்துனாங்க, யார் சொத்தை மாத்துறது அப்படின்னு கேக்குறீங்க. இதை நீங்க கேக்குறீங்க. ஏன்னா இன்னமும் அந்த சமூக மக்கள் அவங்க பின்னாடி தானே இருக்கிறாங்க, கேள்வி கேட்காம.
எங்க இருக்காங்க அவங்க பின்னாடி? அவங்க பின்னாடி இருந்திருந்தா இன்னைக்கு ஜெயிச்சிருந்திருக்கும்ல. பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தோன்ற நாங்க வாங்கி கொடுத்தோன்ற கிளைமோட மாறு தட்டிக்கிட்டு தான் போய் இவங்க வந்து எலெக்ஷன் பிரச்சாரம் பண்ணாங்க டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷன்ல. இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர்ல நடந்த எம்பி எலெக்ஷன்லயும் அதே பிரச்சாரம் தான் பண்ணாங்க. அப்படி அவங்க பின்னாடி தான் நின்னுருந்தாங்கன்னா சௌமியா அவர்கள் ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சிருக்கணுமே. இருபதாயிரம் முப்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்தை தோத்துருக்க கூடாது. இருபத்தஞ்சு பேர் நின்ன இடத்துல எல்லாமே வட தமிழகத்துல வன்னியர் அடர்த்தியா இருக்க பகுதியில் நின்னாங்க, எம்எல்ஏ எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ணாங்க. அந்த இடத்துல இருபத்தஞ்சு தொகுதியிலும் தோத்துருக்க கூடாது. ஐ மீன் இருபது தொகுதியில தோத்துருக்க கூடாது. அஞ்சு எம்எல்ஏ தானே இருக்காங்க.
இல்ல, பாஜக கூட்டணியில இருந்தே இவ்வளவு இரண்டாவது இடத்துக்கு அவங்க வந்தாங்க.
அந்த அஞ்சு நான் நான் என்ன கேட்கிறேன், கூட்டணி
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்லையும் அவரை நிரூபிச்சிருக்கிறாரு. அப்ப வன்னியர்கள் யாரும் இல்லைன்னா ஒரு புரட்சியில வந்திருக்கணும்.
விக்கிரவாண்டி இடைத்தேர்தல்ல
நீங்க சொல்ற மாதிரி எப்படிங்க சொத்தை நீங்க மாத்துனீங்க, இதுல உங்களோட பங்களிப்பு என்ன இருந்தது அப்படின்னு எல்லா சமூக மக்கள் எல்லாம் ஒரு புரட்சியில பண்ணிருக்கணும்.
ம் இல்ல கேள்வி கேட்கறவங்கள தான் இவங்க கட்சியை விட்டு வெளில எடுத்துட்டாங்களே. கேள்வி கேட்கறவங்க எல்லாம் மக்களை கட்சியை விட்டு வெளில எடுத்துட்டாங்க. அதான் சொல்றல, ஐயா வந்து இது ஊமை ஜனங்க ஊமை ஜனங்கன்னு ஜனங்களை பாசிஃபை பண்ணிட்டு அவங்களை அமைதியாக்கிட்டு இவர் திரு அபகரிக்கிற வேலையை அபகரிச்சுட்டே தான் இருக்காங்க. கேள்வி கேட்கறவங்க கேள்வி கேட்கறாங்க. கேள்வி கேட்கறீங்களே நீங்க இந்த மாதிரி கேட்கறீங்க, நீங்க ஏன் கேட்கறீங்க, மக்கள் ஏன் கேட்கலன்றீங்க. யாராவது ஒருத்தர் ஸ்டார்ட் பண்ணாதான் பின்னாடி ஃபாலோ பண்ணுவாங்க.
இல்ல, நீங்களும் எவ்வளவு நாளா அதை கேட்டுட்டு இருக்கீங்க. அப்ப உங்களுக்கு என்ன அஜெண்டா இருக்கு?
பதில் பதில் கிடைக்கிற வரைக்கும் கேட்க தானே செய்யணும்.
அஜெண்டா என்ன இருக்கு அப்ப உங்களுக்கு?
இப்போ நான் என்ன சொல்றேன், தனி அதான் அதான்
நீங்க உண்மையிலேயே அந்த எண்ணம் இருந்ததுன்னா நீங்க இப்போ அந்த மக்களை திரட்டி இது எப்படின்னு ஒரு கேள்வி கேட்கிற ஒரு இடத்துக்கு நீங்க நிறுத்தி அவரை பதில் சொல்ல வேண்டிய இடத்துல அவரை நிறுத்தி இருந்தீங்கன்னா அது உண்மையானதாக இருக்கலாம்.
அதான் சொல்றேன்.
ஆனா இன்னைக்கு நீங்க ஒரு அஜெண்டாவோட இதை செயல்படுத்துற மாதிரி இருக்கா?
ஆ இல்ல, மூணு கோடி வன்னியர் மக்கள் இருக்க இடத்துல அவங்க முப்பது லட்சம் வாக்கு வச்சிருக்காங்க. முப்பது லட்சம் வாக்கு மட்டும்தான் வன்னியர் மக்களுக்கான அடையாளம்னு நினைக்கிறீங்களா நீங்க? அப்ப மிச்சம் ரெண்டரை கோடி மக்கள் என்ன பண்றது? முப்பது லட்சம் வாக்கு தான் வச்சிருந்தாங்க அவங்க. அந்த முப்பது லட்சம் கூட இப்ப இல்ல. நான் முப்பது லட்சம் சொல்றது ரெண்டாயிரத்தி பதினாறுல தனியா நின்று போட்டியிடும் போது முப்பது லட்சம் வாக்கு வச்சிருந்தாங்க. கிட்டத்தட்ட six point five percentage votes இருந்தது. இன்னைக்கு அவங்க வந்து one point five percent vote two two percent vote தான் வச்சிருக்காங்க. அவங்களோட வாக்கு வங்கி சரிஞ்சுக்கிட்டே தானே போகுது. நான் கேள்வி கேட்க தேவையில்ல, நான் ஓட்டா உங்களுக்கு பதில் சொல்லலாம்ல. நாங்கள் லீகல் ஆக்ஷன்ஸ் எடுத்திருக்கோம். முதல்வர் ஸ்டாலின் அவர்களை பார்த்து நாங்கள் வந்து மனு கொடுத்துருக்கோம், பொது சொத்து நல வாரியத்தில் வன்னியர் கல்வி அறக்கட்டளையில இணைக்கணும்னு சொல்லிட்டு. அதுக்கான லீகல் வேலையை எடுத்துட்டு இருக்கோம். அஃபீஷியலாக என்ன பண்ணணுமோன்னு பண்றோம். சட்டையை பிடிச்சி கேட்கணும்னா போய் சண்டை போட்டுட்டு நிற்கணும், எல்லாரோட வாழ்க்கையும் பாதிக்கும். அதனால நான் தான் சொல்றேன்ல, கலவரம் ஒன்று தான் வழி இல்லை, வன்முறை ஒன்று தான் வழின்னா அது மக்களை திரட்டி நான் அதான் மக்களை திரட்டிக்கிட்டு போனா அதுதான் மக்களை திரட்டிக்கிட்டு போய் நிக்க ஆரம்பிச்சோன்னா அவங்களும் மக்களை திரட்டிட்டு வந்து நிற்பாங்க.
இல்ல, கலவரம்னு கிடையாது. உங்க சமூக மக்கள் அவர் தலைவர் சொல்ல அப்ப கேட்கறதுக்கான உரிமை உங்ககிட்ட இருக்குல்ல.
பலம் வாய்ந்த சமுதாயம், எல்லாரும் பின்னாடியும் ஒரு பலம் இருக்கும். ஐயா பின்னாடி நீங்க முப்பது லட்சம் பேர் இருக்காங்கன்னா என் பின்னாடி நீங்க பத்து லட்சம் பேர் இருப்பாங்க. நம்பர்ஸ் எப்படி வேணாலும் மாறலாம். ஆனா அவர் பின்னாடி யாருமே இல்லை, தனி ஆளா நிக்கிறாரு நான் போய் கேட்கறதுக்குன்னு கிடையாது. அவர் ஒரு பெரிய கட்சியை எத்தனை நாள் நிர்வகிச்சுட்டு வர்றாரு. கேள்வி கேட்கறதுக்குன்னு ஒரு முறை இருக்கு. அந்த முறையை நாங்க ஃபாலோ பண்றோம். அரசாங்கத்துக்கிட்ட நாங்க கேள்வியை வச்சிருக்கோம். அதை இதுக்கான பதில சொல்றோம்னு சொல்லியிருக்காங்க, அவ்வளவுதானே.
காடுவெட்டி குரு அவர்கள் ஒரு பலமிக்கவராக இருந்தார், பாமகவுக்கு ஒரு தீவிர விசுவாசியாகவும் இருந்தார். அவரும் இணைந்துதான் இந்த அறக்கட்டளை உருவாக்கு, நீங்க சொன்ன மாதிரி ஒவ்வொரு செங்கலையும் எடுத்துட்டு போய் நான் உங்களுக்கான கல்வியை கொடுக்குறேன்னு சொன்ன ஒரு நபராகவும் அவர் இருந்தார்.
ஆமா,
அப்ப எந்த இடத்துல இது வந்து டைலூட் ஆகி போச்சுன்னு நீங்க நினைக்கிறீங்க? இன்னைக்கு இவ்வளவு குற்றச்சாட்டு வைக்கிறீங்கல்ல.
அதான் ஒரு மறைவுக்கு அப்புறம் தானே, மறைவுக்கு அப்புறம் தானே டைலூட். அது வரைக்கும் நான் இலவசமா கல்வி கொடுத்தாங்கன்னு தானே சொல்றேன். நான் இவ்வளவு குற்றச்சாட்டு வைக்கிறேன்னு நீங்க சொல்றீங்க, அது குற்றச்சாட்டை ஃபால்ஸ் அலிகேஷனாவே இருக்கட்டும். அவங்க வந்து வழக்கு போட்டு என் மேல இந்த பையன் போய் சொல்றாங்க, இல்ல வந்து வெள்ளை அறிக்கை விட்டுட்டோம், இத்தனை பேர் நாங்க இலவசமா படிக்க வைக்கிறோம், இவ்வளவு பேர் வருஷந்தோறும் இதுல இருந்து பாஸ் அவுட் ஆகிறாங்க, அவங்களுக்கு இவ்வளவு எஜுகேஷன்ஸ் நாங்க கொடுத்துருக்கோம், எங்க ட்ரஸ்ட்ல இருந்து இவ்வளவு நன்மைகள் செஞ்சிருக்கோம், இத்தனை பேருக்கு ஃப்ரீ எஜுகேஷன் கொடுத்துருக்கோம், இல்ல ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டிஸ்க்கு ஃபண்ட் பண்ணிருக்கோம், ஏதாவது ஒன்று சொல்லட்டுமே. நீங்க சொத்துக்காக அடிச்சுக்கிறீங்கன்னா நீங்க சம்பாரிச்ச சொத்துக்கு அடிச்சுங்க, ஒரு ரூபாய் ஊசி போட்டு நீங்க எவ்வளவு சம்பாரிச்சீங்களோ அதுக்கு அடிங்க. மக்கள் சொத்தை அபகரிச்சு நீங்க உங்க பொண்ணுங்களுக்கு கொடுக்கறதுக்கு நீங்க சண்டை போட்டு நிக்கிறது, ஊர் உலகம்லாம் வெளியில போனா இந்த மக்களே இப்படிதான் இதை வன்முறை ஜாதின்னு சொல்லி அடையாளம் அந்த ஒரு பேரை வாங்கி கொடுத்தது ராமதாஸ் அவர்கள் தான். அன்னையிலேருந்து எல்லாத்துக்கும் கலவரம் கலவரம் கலவரம்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு அடையாளத்தை கொடுத்தாரு.
இல்ல, அவரை மட்டும் சொல்லாம குரு அவர்கள் இருந்த போதுதானே அந்த மரம் வெட்டுற விஷயங்கள் நடந்தது, அந்த கலவரம் எல்லாம் நடந்ததெல்லாம் அதுதான்.
இன்னைக்கு வந்து அது அது கலவரம் அப்போத்துல இருந்தே நடந்தது.
அவரை தானே மெது அதான் பொதுவா பாமகனாலே குரு அவர்களை தானே இந்த மாதிரி விஷயத்துக்கு சொல்றது.
நான் அதுதான் சொல்றேன். சரி, நல்ல விஷயம்.
அப்புறம் நீங்க உடனே ஐயாவை சொல்றீங்க.
குரு குரு அவர்கள் குரு அவர்கள்னால தான் கலவரம் வந்தது. அதை மாத்திரம் நாங்க ட்ரை பண்றோம். இன்னைக்கு நீங்க ஏன் சொத்துக்காக அடிச்சுக்கிட்டு இப்ப நாங்க சொத்துக்காக அடிச்சுக்கிறோம்னு எல்லாரும் சொல்லணுமா?
சரி, குரு அவர்கள் இருக்கும் போதே தானே அன்புமணி உள்ள வந்தாரு, கட்சிக்குள்ள வந்தாரு.
ம் ம்
அப்பெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லையா? அப்பா மகன் இந்த சொத்து எந்த பிரச்சனையுமே இல்லையா?
அவர் சம்பாதிக்க ஆரம்பிச்சதே ஹெல்த் ஆனது ஆனதுக்கு அப்புறம் தானே அவர் அபகரிக்க ஆரம்பிக்கிறாரு. நான் தான் சொல்றேன், காடுவெட்டியார் இருக்கும்போது அவர் என்ன நினைச்சாருன்னா, என்ன மீறி நீங்க என்ன பண்ணிட முடியும், கட்சியும் மக்களையும் நான் பாத்துக்கிறேன், நீ சொத்தை திருடி எதை வேணாலும் பண்ணணும். அவர் பணத்துக்கு மேல அவர் மாவீரன் காடுவெட்டியார் அவர்களுக்கு ஒரு ஒரு மோகம் இருந்ததுன்னா அவர் இந்நேரம் எவ்வளவு சம்பாரிச்சு வச்சிருக்கணும்.
இல்ல இல்ல இவங்களை அனுமதிச்சதும் அவர் தானான்னு கேக்குறேன் நானு.
இவ்வளோ அனுமதிக்கலாம் இல்ல, நீங்க போய் நீங்க இவங்கள்ட்ட இருந்து காசு வாங்க அவங்கள்ட்ட திருடுங்க என்ன அனுமதிக்கிறது தெரி அதான் தெரிஞ்சா வாங்க போறாங்க.
இல்ல தெரியாம நடந்ததா? நான் கேக்குறது என்னன்னா, முன்ன அதாவது அந்த அரசியலுக்குள்ள குரு அவர்கள் இருக்கும் போதே அன்புமணியும் உள்ள வந்துட்டாரு.
நான் ஆஹா
இந்த அறக்கட்டளை ஆரம்பிக்க எல்லா விஷயங்களும் அப்ப நடந்தது.
கூட்டணி பேசுறது இவங்க தானே பேசுறாங்க. அதான் கூட்டணி பேசுறது இவங்க, பணம் பணம் மா மாறுறது அவங்க ரெண்டு பேருக்குள்ளதான்.
அப்ப அவருக்கு தெரியாதா?
அப்பா புள்ளக்குள்ளதான் பணம் மாறுது. இத்தனை வருஷம் அப்பா கிட்ட பணம் மாறிட்டு இருந்தது. போன எலெக்ஷன்ல அன்புமணி அவர்கள்ட்ட பணம் மாறினதுனால அவர் அந்த பணத்தை யார்கிட்டும் பிரிச்சு கொடுக்கலன்றதால இந்த பிரச்சனையை வந்து இப்ப ராமதாஸ் அவர் வந்து அன்புமணியை தலைவர் இல்லைன்னு சொல்றாரு. இவங்க ரெண்டு பேருக்குள்ள நடக்கிற விஷயம் அது. கட்சிக்குள்ள அவங்க அதுக்கான ஃபண்ட்ஸ் வரும், எலெக்ஷனுக்கான ஃபண்ட்ஸ் கொடுப்பாங்களே தவிர அது எவ்வளவு வருது என்ன வருதுன்றது யாருக்கும் தெரியாது இல்ல. அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்க பிரச்சனை தான் அவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க. இதுல இன்னும் ரெண்டு மூணு பேர் தலையிட்டு இருந்தாங்கன்னா எல்லாரும் சேர்ந்து குரல் கொடுத்துருப்பாங்க. இன்னைக்கு அவர் காடுவெட்டியார் அவர்களுக்கு என்ன பணம் வருது என்ன போகுதுன்னு தெரியாதுல்ல. மக்களுக்காக அவர் அவரோட வாழ்நாள்ல பாதி சிறைச்சாலையிலையும் ஹாஸ்பிட்டல்லையும் போனது. இவங்க என்ன ஊழல் பண்றாங்கன்றது அவர் எந்த காலத்துலயுமே கண்டுக்கல. கடைசி காலத்துல வன்னியர் கல்வி அறக்கட்டளையிலேருந்து அவங்களுக்கு சைன் போர்டு கொடுக்க சொல்லும் போது கூட எனக்கு காடுவெட்டியார் அவர்கள் தான் அதுல பிரசிடென்டாக இருந்தார். சைன் போர்டு கொடுத்துட்டாரு, எனக்கு தேவையில்லையா. இன்னைக்கு வன்னியர் தேனாம்பேட்டையில பாட்டாளி மக்கள் கட்சியோட ஆஃபீஸ் இருக்கிறது காடுவெட்டியார் அவர்கள் வாங்கி கொடுத்தது தான். இந்த கட்சிக்கு இவ்வளவு தூரம் ஃபண்ட்ஸ் வாங்கி கொடுத்தது, பொது சொத்து, ஐ மீன் வன்னியர் கல்வி அறக்கட்டளை எல்லா சொத்தையும் ஒருங்கிணைச்சு சேர்த்தது எல்லாமே காடுவெட்டியார் அவர்கள் தான். இந்த மக்களுக்கு ஏதாவது நடக்கும்னு சொல்லி அவர் எல்லாத்தையும் சேர்த்து விட்டார். ஆனா இவங்க எல்லாம் அந்த சொத்தை யாருமே இப்ப இல்லை கேள்வி கேட்கறதுக்கு. அதுக்குள்ள இருக்கவங்க ட்ரஸ்டீஸா இருக்கவங்க பாதி பேர் இவங்களோட சம்பந்தி, இவங்களோட கையாட்கள் தான் இருக்காங்க. அதை அபகரிக்க நினைக்கிறாங்க. அதுக்காக நாங்க ஒரு கேள்வி கேட்கிறோம்.
இது கூட மே பதினொன்றாம் தேதி சித்திரை முழு நிலவு மாநாடு, அதுவும் அவங்க வந்து ஏற்பாடு பண்ணி கொண்டிருக்கிறார்கள். அந்த மாநாட்டு ஒரு பன்னிரெண்டு ஆண்டு காலத்துக்கு பிறகு அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
டூ தௌசண்ட் தேர்ட்டீனுக்கு அப்புறம் தெரியல.
அதை அதை பற்றி உங்களுடைய பார்வை எப்படி இருக்கு?
நல்ல விஷயம், மாநாடு நடக்கட்டுமே, சந்தோஷம் தானே. பன்னெண்டு ஆண்டுகளா மாநாடு நடக்கல. இந்த மாநாடு வந்து மாவீரன் அவர் என்ன சொல்றது, ராமதாஸ் அவர்களும் அன்புமணி அவர்களுக்காக கூட்டம் வரலன்னா கண்டிப்பா மாவீரன் அவர்களுக்காக கூட்டம் வரும். நே இத்தனை ஆண்டுகளா எந்த இடத்துலயுமே பெருசா மாவீரன் அவர்களை பத்தி ராமதாஸ் அவர்கள் பேசல. முந்தா நே நேத்தி ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு. ட்வீட் வந்து நாலு பக்கத்துக்கு இருக்குன்னா ரெண்டு பக்கத்துல வந்து மாவீரன் குரு மாவீரன் குரு மாவீரன் குருன்னு போடுறாரு. பன்னெண்டு ரெண்டாயிரத்துல இருந்து ரெண்டாயிரத்தி பதிமூணு வரைக்கும் நடந்த அத்தனை சித்திரை முழு நிலவு மாநாடும் கட்சியில நடந்த எல்லா மாநாடையும் காடுவெட்டியார் அவர்கள் தான் நடத்தினார். அதை அதுல போட்டிருந்தாரு, எனக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு, நான் எனக்கு அந்த பழைய நினைவுகள்லாம் வருதுன்னு. ஆஹ் காடுவெட்டியார் அவர்கள் இல்லாம பாமக கிடையாது. காடுவெட்டியார் அவர்கள் தான் பாமக, பாமக தான் காடுவெட்டியார் அவர்கள்னு வச்சுங்களேன். அவங்கள அவங்களோட பேரை சொன்னாதான் உங்களுக்கு கூட்டம் வரும். நீங்க கேக்குறீங்களா ராமதாஸ் அவர்களுக்கு கூட்டம் இல்லையா, அவருக்கு பலம் இல்லையா, அன்புமணி அவர்களுக்கு பலம் இல்லையா? இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். அந்த பலம் இருந்துருந்துச்சுன்னா இன்னைக்கு இந்த மாநாடு அப்ப அவங்க பேரை சொல்லணும்னே அவசியம் இல்லை. எலெக்ஷன் வரும்போதும் மாநாடு வரும்போதும் மாவீரன் காடுவெட்டியார் அவர்களோட பேரை தூக்கி பிடிக்கிறது ராமதாஸ் அவர்களோட டிராமாவா இருக்கு. பாப்போம், மாநாடு கண்டிப்பா நடக்கும், வெற்றிகரமா நடக்க என்னோட வாழ்த்துக்கள்.
சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்து எப்படி போகிறது பாமக அப்படிங்க.
கண்டிப்பா கண்டிப்பா
நீங்க சொன்ன மாதிரி இரண்டு பேரும் சமரசம் அப்படிங்கிறதுக்குள்ள வந்து மாநாடு நடைபெறும் அப்படிங்கிறத எதிர்பார்ப்போம்.
கண்டிப்பா.
நன்றி உங்களுடைய தகவல்.
நன்றி.
இதுவரை காடுவெட்டி மனோஜ் அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
இந்த அக்ஷய திருதியையில உங்க லலிதாவோட வைர நகை கேரட்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கம்மி. மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.